ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அவர் இறை இல்ல.
என் இயேசுவே, நான் உம்மை பற்றி, உன் தாய் என் தாய் அன்னையை பற்றி எடுத்துரைக்க எனக்கு ஆற்றல் தார். என் இயேசுவுக்கு மிக பிரியமான உன் மக்களே, நாம் வேளாங்கண்ணி மாதானுடைய மிக அருமையான இந்த கெபியில், அற்புத கெபியிலே நம் அன்னைக்கு திருவிழா எடுத்து கொண்டாடுகிறோம். மக்களை, அன்னை குறித்து சொல்லுகின்ற போது இந்த அன்னையினுடைய தாயின் தாய்மையை நாம் அடையாளத்தை அடையாளமாக கொண்டிருக்கலாம். ஆக அன்னையினுடைய தாய்மைதான் இது அனைத்து மக்களுக்கு ஒரு ஒரு அடையாளமாக இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க அழைக்கப்படுகிறோம். பொதுவா தாய் உள்ளம், இந்த தாயினுடைய அடையாளம் இவரிடம் உண்டு அப்படின்னு பொதுவா யாரை பார்த்து சொல்லுவோம்? திருமணமான ஒரு பெண்ணை பார்த்து. அதுவும் திருமணமானவங்களை யாரை பார்த்து சொல்லுவோம்? யாரெல்லாம் குழந்தை பெற்றெடுத்திருக்கிறாங்களோ அவர்களை பார்த்து சொல்லுவோம். ஆக இயல்பாகவே தன்னுடைய பிள்ளைகள் மீது இந்த திருமணமான ஒரு பெண்கள் ஒரு வகையான ஒரு அன்பை கொண்டிருப்பார்கள். அந்த அன்பு ரொம்ப தூய்மையான ஒன்றாக இருக்கும். அது கடவுளுடைய அன்பை அவர்களில் பார்க்க முடியும். தன் பிள்ளை தன் பிள்ளைக்காக எதையும் எத்தகைய சவால்களையும் தாங்குவதற்கு தயாராகின்ற ஒரு உள்ளம், அதை அந்த தாயிடம் பார்க்க முடியும். இதுவரை யாரிடமும் யாருக்காகவும் தன்னுடைய ஆசைகளை விட்டுக் கொடுக்காத ஒரு உள்ளம் புதிதாக தனக்கு கடவுள் கொடுத்த அந்த செல்வத்திற்காக எதையும் கொடுப்பதற்கு, தன் ஆசையை மறப்பதற்கு தயாராகின்ற ஒரு உள்ளம்தான் அந்த தாயினுடைய உள்ளம். அது அந்த தாய்மை, அந்த தாய்மையினுடைய அடையாளம் நம் அன்னை என்று நாம் சொல்லலாம். இயல்பாக நம்முடைய அன்னைக்கு இத்தகைய தாயினுடைய உள்ளத்தை நிச்சயமாக பார்க்க முடியும். ஏனென்றால் அன்னையும் ஒரு மகனை பெற்றெடுத்தவர். ஆக இயல்பாகவே அன்னைக்கு இந்த தாய்மையினுடைய பண்பு உண்டு. ஆனாலும் எல்லா தாய்மையினுடைய ஒரு அடையாளமாக அவர் இருக்கிறார் என்று சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு இன்னொரு காரணம் இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். மக்களை, பொதுவாக இந்த தாய்மை குறித்து சொல்கிற போது இது நமக்கு எஸ்ஏ புத்தகம் எண் நாற்பத்தி ஒன்பது வசனம் பதினைந்தாவது இதிலே தெல்ல தெளிவாக நமக்கு மிக பரிச்சயமான ஒரு இறைவார்த்தை நமக்கு நினைவுக்கு வரும். குறிப்பாக பால் குடிக்கும் தன் மகமையை இந்த தாய் மறப்பாளோ, கருத்தாங்கினவளை தம் பிள்ளைக்கு இரக்கம் காட்டாமல் இருப்பாளோ, இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று கடவுளுடைய வார்த்தை ரொம்ப தெல்ல தெளிவாக சொல்கின்ற ஒரு பகுதியை பார்க்கிறோம். இங்கே கடவுள் சொல்ல விரும்புகிற என்ன செய்தி?
என்ன நடந்தாலும் நான் உங்களை மறக்க மாட்டேன், என்ன நடந்தாலும் நான் உங்களை மறக்க மாட்டேன், ஆக எல்லோரை விட நான் உங்களை சிறப்பாக நேசிப்பேன் என்ற ஒரு செய்தி தான் இருக்கிறது. அதை அப்படியே சொல்லியிருக்கலாம். ஆனால் கடவுள் அப்படி சொல்லவில்லை. மாறாக இதோ பால் குடிக்கும் தன் மகவையை தாய் மறப்பாளோ? ஆக அவ்வளவு எளிதாக தாய் மறக்க மாட்டாள். ஆனாலும் அப்படிப்பட்ட ஒரு தாய்மை நான் அன்பை நான் கொண்டிருக்கிறேன், எனவே நீங்கள் பயப்பட வேண்டாம், என் அன்பு உண்டு. அந்த தாயினுடைய அன்பை போல நானும் கொண்டிருக்கிறேன், ஏன் அவர்களை மறந்தாலும் நான் உங்களை மறக்க மாட்டேன் என்று சொல்வதும் இக்காலகட்டத்தில் கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் பிள்ளை மீது அவர்கள் அத்தை அன்பு, தாய் அன்பு கொஞ்சம் குறைந்து கொண்டிருக்கிறது என்பதை இக்காலகட்டத்தில் பார்க்கிறோம். மக்களே, எனவே இந்த தாய் உள்ளத்தில் நாம் ஒவ்வொருவரும் நம் அன்னையை போல வளர சிறப்பு அழைக்கப்படுகிறோம். குறிப்பாக அன்னையை குறித்து வேளாங்கண்ணி மாதா அப்படின்னு நினைச்சாலே ஒரு மூன்று புதுமைகள் நமக்கு நினைவுக்கு வரும். அதுல ஒரு புதுமை அன்னையுடைய தாய் உள்ளத்தை ரொம்ப அதிகமா நாம் பார்க்க முடியும். அதுல ஒரு ரெண்டு சிறுவர்கள்ல ஒரு சிறுவன் ஒரு முடக்கு கால் ஊனமுற்றிருந்தான். அந்த ஊனமுற்றிருந்த அந்த பையனை குணப்படுத்து அந்த சுகப்படுத்துகிற சூழல் முன் முன்பாக பார்த்தான். அவனை பார்க்கின்ற எல்லோருமே ஏளனம் செய்து கொண்டிருந்தார்கள். அவனுக்கு ஒரு ஒரு அவப்பெயர் வைத்து அவனை கேலி செய்து கொண்டிருந்தார்கள். ஆக எல்லோருமே கொஞ்சம் ஏளனமாகத்தான் பார்த்தார்கள். ஆனா யார் அவர் அவன் பொருட்டு அவனுக்காக எப்பொழுதுமே கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருந்தாங்க? அவனுடைய அம்மா தான் அழுதுட்டு இருந்தாங்க. ஆக அந்த அம்மாவுக்கு அடுத்ததாக அந்த பிள்ளை மீது அதீதமான அக்கறை கொண்டது யாரு? அன்னை மரியாதான் அக்கறை கொண்டிருந்தார். ஆக தாயை போல இதோ என் நீங்கள் எல்லோரும் என்னுடைய தாய் என்ற உணர்வை அன்னையுடைய அந்த புதுமை நமக்கு நினைவூட்டுவதை பார்க்கிறோம். எனவே அந்த தாய் உள்ளத்தோடு நம் அன்னை நமக்காக இருக்கிறார். அங்கே எல்லோரையும் நாம் தன் பிள்ளையாக பார்க்கிறார். எல்லோரும் நலமோடு வளமோடு இருக்க வேண்டும், கடவுளுடைய ஆசீரோடு இருக்க வேண்டும் என்பதில் எப்பொழுதும் கண்ணும் கருத்துமாய் இந்த அன்னை இருக்கிறார் என்பதை தான் பார்க்க வேண்டும். என்ன ஒவ்வொரு புதுமைகளை பார்க்கிறோம். அன்னையினுடைய புதுமைகள் பல இடங்களில் இருப்பதை பார்க்கிறோம். எல்லா புதுமைகளையும் அன்னையுடைய தாயுள்ளத்தை தான் நாம் பார்க்க முடியும். ஆக பல இடங்களில் பார்க்கின்றோம், பல புதுமைகள் நடந்திருக்கிறது. ஆக வடவையில் பார்க்கிறோம், வடக்கன் குளத்தில் அங்கே அன்னை கண்ணீர் விட்டு கைவிரித்து காட்சி கொடுத்தார் என்று பார்க்கப்படுகிறது. அன்னை கண்ணீர் விட்டு அழுதாராம். ஆக மக்கள் எல்லாம் ஐயோ நாங்கள் பாவம் செய்து விட்டோமோ என்று எல்லோருமே கண்ணீர் விட்டு அவர்கள் முழங்கால் படியிட்டு ஜெபித்தார்களாம். அன்னையுடைய கரம் இணைந்ததாம் சொல்லப்படுகிறது. ஆக இதே போல பல இடங்களிலும் புதுமை நடக்கிறது. குறிப்பாக பாத்தி மன்னரில் நடந்த புதுமையை பார்க்கிறோம். இந்த உலகப்போர் இது முடிவுக்கு வர வேண்டும், இது மக்கள் பாவம் செய்யாமல் அவர்கள் அனைவரும் ஜெபமாலை ஜெபிக்க சொல் என்று பிள்ளைகள் சிறுமிகள் மூவருக்கு அந்த செய்தியை சொல்லப்படுகிறது. இவ்வாறு மக்கள் அங்கே பாவத்தை விட்டு அவர்கள் ஜெபத்தில் அவர்கள் ஆழப்பட அவர்கள் ஆரம்பித்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆக அன்னை அத்தகைய தாய் உள்ளத்தோடு எல்லோரும் நலமோடு வளமோடு இருக்க வேண்டும், பாவம் இல்லாமல் எதற்கும் அடிமை இல்லாமல் அவர்கள் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்ற தாய் உள்ளம்தான் இந்த அன்னையினுடைய புதுமைகளிலும் பார்க்கிறோம். மக்களே, எனவே அந்த தாய் உள்ளத்தில் இது நீங்களும் நானும் வளர சிறப்பாக நாம் அழைக்கப்படுகிறோம். மக்களே, பொதுவாக ஒரு தாய் தன்னுடைய பிள்ளை நல்லா இருக்கணும், தன்னை விட நல்லா படிக்கணும், படிச்சு படிச்சிருக்கணும், தன்னை விட உயர்வான ஒரு இடத்துக்கு போகணும் அப்படிதான் எல்லா ஒரு தாயும் நினைப்பாங்க. அதான் பார்க்கிறோம், இயல்பாகவே நம்ம வந்து ஆங்கில பள்ளியில சேர்த்தாதான் பிள்ளை நல்லா இருக்கும் அப்படின்னு நம்மளை அறியாம ஆங்கில பள்ளியில போய் சேர்ப்போம். மக்களே, ஆக இது தாயினுடைய அன்பு. நான் பிள்ளை நல்லா இருக்கணும், என்னை விட ஒரு நாலு வார்த்தை ஆங்கிலத்தில் பேச வேண்டும் என்ற ஒரு எண்ணம் ஒரு தாயிடம், பொதுவாக தாய் மட்டுமல்ல ஒரு தந்தையிடம் இருக்கு. மக்களே, ஆக தாய்க்கு மட்டும்தான் இந்த தாய் அன்பு இருக்கிறது என்று சொல்லிவிட முடியாது. ஆக யாரெல்லாம் இது தன்னுடைய பிள்ளைகளுக்காக, மேலும் யாரெல்லாம் இது பக்கத்தில் இருக்கின்ற ஒரு குடும்பத்தினர், தன்னுடைய சமூகத்தில் இருக்கின்ற மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக இது தன்னுடைய வாழ்க்கையில சில வழிகளை தாங்குவதற்கும் சில தியாக உள்ளத்தோடு வாழ்வதற்கும் தயாராக இருக்கிறார்களோ அவர் எல்லோருமே தாய் உள்ளம் படைத்தவர்கள். ஆக ஒரு குழந்தை பெற்றெடுக்கிறவர்கள் தான் தாய்மை பண்பை கொண்டவர்கள் என்று அல்ல. ஆக குழந்தை பெறாவிட்டாலும் அவர்களும் தாய் உள்ளம் கொண்டவர்கள். உண்மையிலே கடவுள் விரும்புகின்ற அந்த வாழ்க்கைக்கேற்ப தியாக உணர்வோடு பிறரிடம் நே பழகுகின்ற போது அவர்கள் தாய் உள்ளம் கொண்டவர்கள் என்பதை எண்ணி பார்க்க அழைக்கப்படுகிறோம். மக்களே, எனவே அந்த தாய் உள்ளத்தில் நாம் வளர வேண்டும். ஆக பார்க்கின்றோம் வளர்ச்சி, குறிப்பாக பிள்ளை நம்மளுடைய நல்லா படிக்கணும், அது ஒன்று. இரண்டாவது பார்க்கின்றோம் இன்னும் சிறப்பாக தன் பிள்ளைகள் இந்த உடல் நலத்தில் அவர்கள் வளரணும் என்று எண்ணுகின்ற ஒரு எண்ணம். மேலும் பிள்ளைகள் இதோ ஆன்மீக வளர்ச்சி அடைய வேண்டும், சமூக உணர்வில் வளர வேண்டும் என்ற என்ற எண்ணம் தான் உண்மையிலே ஒரு தாயினுடைய ஒரு உள்ளமாக இருக்க வேண்டும். ஆக எல்லா விதத்திலும் வளரணும். பிள்ளை வந்து இப்ப நம்ம பிள்ளை பெற்று எடுத்திருக்கிறோம், அந்த பிள்ளை வந்து பிள்ளையினுடைய கா கால்கள் இரண்டு இருக்கிறது, அதுல ஒரு கால் மட்டும் நீளமா வளரணும், ஒரு கால் கட்டையாக வளரணும் அப்படின்னு நம்ம எண்ணுவோமா? எல்லாம் சரிசமமா வளரணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். ஆக அதே போலதான் உண்மையிலே நாமும் நம் பிள்ளை வளர வேண்டும் என்று எண்ணினோம் என்றால், பிள்ளை வெறுமனே கல்வியில் மட்டும் வளர வேண்டும், இந்த உலகத்தில் எனக்கு நாளை பின்ன சோறு பொங்கி போடுற அளவுக்கு பிள்ளை வளரணும் அப்படி மட்டும் நம்ம நினைச்சோம்னா நம்ம பிள்ளையுடைய முழு வளர்ச்சிக்கு நம்ம ஆசைப்படவில்லை என்றுதான் அர்த்தம். ஆக உண்மையான ஒரு பிள்ளைகளோட வளர்ச்சி அங்கே பிள்ளை கல்வியில் மட்டுமல்ல, அங்கே சமூக உணர்வோடு சிந்திக்கக்கூடிய ஒரு பிள்ளையாக வளர்க்க வேண்டும். ஆக தன்னுடைய பக்கத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை குறித்து ஏதோ கவலைப்படுகின்ற ஒரு உணர்வோடு பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். மேலுமாக ஆன்மீக வளர்ச்சி, ஆக ஆன்மீக தேவையும் தேவை என்பதை பிள்ளைங்களுக்கு ஊட்டி வளர்க்கணும். ஏன்னா வாழ்க்கையில் சில ஏமாற்றங்கள், சர்க்குகள் நடக்கின்ற போது பிள்ளைகள் மிக எளிதாக துவண்டு போகிறார்கள். தெய்வ பயம் குறைபாடின் காரணமாக மிக எளிதாகவே பலர் தங்களுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறார்கள். தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய சூழல் அதிகரித்துக் கொண்டிருப்பதனுடைய காரணம் தெய்வ பயம் இல்லை, அதான் காரணம். ஆக தெய்வ பயம் இதோ தேவை. அதான் ஞானத்தின் தொடக்கம். ஞானத்தோடு இந்த உலகத்தில் எவ்வாறு வாழ வேண்டும், நீதினா எது, இது உண்மையான அன்புனா எது, ஆக வாழ்க்கை என்றால் இப்படி சில ஏமாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும் என்ற ஞானத்தை கற்றுக் கொடுப்பது தெய்வ பயம். எனவே அந்த தெய்வ பயம் பிள்ளைகளுக்கு ஊட்டி வளர்ப்பது அவசியம் என்பதை இங்கே பார்க்க வேண்டும். மக்களை, இது குறித்து விவிலியத்திலே நாம் அன்னையை குறித்து சில தெளிவாக நமக்கு இல்லை, ஆனாலும் ஓரளவு புரிந்து கொள்ள முடியும். அன்னை நம் ஆண்டவர் இயேசு ஆன்மீகத்தில் வளர்வதற்கும் காரணமாக இருந்தார் என்பதை நம்ம பார்க்கும். இயேசுனுடைய ஆன்மீகத்தை பார்த்தா என்ன நடக்குது? இயேசு தன்னுடைய பணிவாழ்வை தொடங்குகின்ற போதும் சரி, மேலும் தன்னுடைய ஒவ்வொரு நாளும் பணி பணியினுடைய தொடக்கத்தில் அந்த சீடர்களை தேர்ந்தெடுக்கின்ற போதும் சரி, அவர் மலையிலிருந்து இறங்கி வருகிறார், அங்கே ஜெபத்தில் இருக்கிறார். ஆக மேலும் மாலை வேளையிலும் பார்க்கிறோம், அவர் நேரம் கிடைக்கின்ற போது தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று ஜெபிக்க போகிறார் என்று சொல்லப்படுகிறார். ஆக இப்படி நேரம் கிடைக்கின்ற போதெல்லாம் தனிமையில் ஜெபிக்கின்ற ஒரு சூழல் இதோ நிச்சயமாக அது யாரிடம், அன்னையிடமிருந்து கற்றிருக்கலாம் என்று கூட சொல்லலாம். ஏன்னால் நம்ம இயேசு அன்னை மரியா தூதுரை சொல்லுவதற்காக கபிரியேல் தூதர் சொல்லும் செல்லும் போது அங்கே பார்க்கிறோம், அன்னை மரியா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அதை குறித்து நம்ம சொல்லவில்லை சொல்லவில்லை. ஆனாலும் அன்னை மரியா இதோ நிறைய மக்களோட கூட்டத்திலோட கூட்டமா இருந்தாங்களா அப்படி சொல்லப்பட்டிருக்கலாம்? இல்லை, மாதா தனியா இருந்தாங்க. மேலும் மாதா உறங்கி கொண்டிருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறதா? சூசையப்பர் கூட உறங்கி கொண்டிருக்கின்ற போது கனவில் சொல்லப்பட்ட செய்தி வந்தது. ஆனால் அன்னை மரியா உறங்கி கொண்டிருந்தார் என்று செய்தி இருக்கிறதா? இல்லை. நிச்சயம் நிச்சயமாக தனியா இருந்திருக்கிறாங்க. அப்ப என்ன செஞ்சுட்டு இருந்திருக்கலாம்? ஜெபித்துக் கொண்டிருந்திருக்கலாம். ஆக அன்னை அத்தி ஜெபிக்கிற பழக்கத்தை இதை பார்த்து வளர்ந்தது நம்ம ஆண்டவர் இயேசு என்று கூட சொல்லலாம். ஆக பிள்ளைகள் இக்காலகட்டத்தில் இதை நாம் சொல்வதை அல்ல, நாம் செய்வதைத்தான் பார்த்து பிள்ளைகள் வளர்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே ஆன்மீக வளர்ச்சியும் சரி, சமூக உணர்வோடு மீது அக்கறை கொண்ட பிள்ளைகளாய் வளர்வதற்கு இது முதலில் நாம் அத்தகைய உணர்வோடு நாம் இருக்கிறோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்கேற்ப நாம் இருக்கின்ற போது நிச்சயமாய் பிள்ளைகளை வளர்க்க முடியும். என் மக்களே, எனவே இத்தகைய எல்லா விதமான வளர்ச்சியில் வளர்வதுதான் உண்மையான தேவை என்பதை நாம் இன்னும் சிந்திக்கும் வண்ணம் இறைவார்த்தையில் பார்க்கிறோம். இந்த மூன்று யோவான் புத்தகம் ஏழு ஒன்றிலிருந்து நான்கிலே பார்க்கின்ற போது பார்க்கிறோம். அங்கே யோவான் மிக அருமையாக தன்னுடைய மக்கள் சொல்வார், அன்புக்குரியவர்களே, நீங்க ஆன்ம நல நலத்தோடு இருப்பது போல் உடல் நலத்தோடும் இருக்கவும் அனைத்தும் இனிதே நிகழவும் வேண்டுகிறேன் என்று மிக சொல்லுகிற வார்த்தையை பார்க்கிறோம். ஆக ஆன்ம நலத்தோடு நீங்கள் வாழ வேண்டும் மற்றும் பல உடல் நலத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்கிறார். மேலும் தொடர்ந்து பார்க்கிறோம், அவர் அவர்களை குறித்து மிகுந்த ஆனந்தம் அடைவார். இதோ நீர் உண்மையை பற்றி நின்று அதற்கேற்ப நீங்க வாழ்ந்து வருகிறீர்கள். ஆக அதை குறித்து அவர் பெரும் மகிழ்ச்சி அடைந்ததாக சொல்லப்படும். நீங்கள் உண்மைக்கேற்ப வாழ்ந்து வருகிறீர்கள், அதை நாம் கேள்விப்படுகிறோம், அதனால் எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி என்பதை தொடர்ந்து சொல்வதை பார்க்கிறோம். ஆக எல்லா விதமான வளர்ச்சியில் வளருவதுதான் இந்த கடவுள் நம்மிடம் விரும்புகின்ற ஒன்று என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் மக்களே. இரண்டாவது, இத்தகைய பிள்ளைகளுடைய வளர்ச்சி மீது அக்கறை கொண்டுகின்ற ஒரு தாய், ஒரு தந்தை நிச்சயமாக தன்னுடைய வாழ்வில் பல தியாகங்களை செய்யக்கூடியவராய் அவர்கள் மாற வேண்டும். உதாரணம் சொன்னா, அவர்கள் வலிகளை அவர்கள் தாங்க முதலில் முயல வேண்டும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஏனென்றால் பார்க்கிறோம், நம்முடைய அன்னை மரியா மேலும் சூசையப்பர் பார்க்கிறோம். குழந்தை பிறந்தது, பிறந்த பிறகு இந்த பிள்ளையை இந்த பார்வோன் எகிப்து பார்வோன் வந்து மிக பிள்ளையை கொல்ல நினைக்கிறான். அந்த பிள்ளையை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணிய போது அந்த பிள்ளையை காப்பாற்றுவதற்கு உடனே பிள்ளையை நீங்கள் தூக்கி கொண்டு எகிப்துக்கு நீங்கள் போங்கள் என்று செய்தி கொடுக்கப்படுகிறது. ஆக நான் சொல்லும் வரை எகிப்திலே இருங்கள் என்று செய்தி கொடுக்கப்பட்டது. அதற்கேற்ப பிள்ளையை கூட்டிட்டு போறாங்க. ஆக எகிப்து தங்களுடைய சொந்த தேசமா? அவங்களுடைய சொந்த தேசமா? கிடையாது. அப்ப சொந்த தேசம் அல்ல. அப்ப எத்தகைய சவால்களை சந்திப்பாங்க கொஞ்சம் யோசித்து பார்க்கலாம். ஏனென்றால் இக்காலகட்டத்தில் கூட பார்க்கிறோம், இலங்கை தமிழர்கள் என்று அங்கிருந்து வருகிற மக்களை பார்க்கிறோம். அவங்கள சுதந்திரமாக இருக்க முடியுமா? சுதந்திரம் இருக்கிறாங்களா? இல்லை. அவர்கள் நமக்கு இருக்கின்ற உரிமைகள் அவர்களுக்கு உண்டா? இருக்காது. ஆக சில இதே போல பல அகதியாக புலம்பெயர்கின்றவர்கள் அவருடைய வாழ்க்கையை பார்த்தால் சில இடங்களில் அவர்களுக்கு ஓட்டுரிமை இருக்காது. சில நேரங்கள் அவர்களுக்கு சமுதாயத்தில் சுதந்திரமாக இருக்க முடியாது. மிக எளிதாக குற்றம் சுமத்தப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆக நிம்மதியாக நம்மை போன்று வாழ முடியாது. சில நேரங்களில் மிக எளிதாக ஒரு வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆக இப்படிப்பட்ட ஒரு சவால் நிறைந்த ஒரு வாழ்க்கை தான் அவர்கள் எகிப்தில் வாழ்ந்திருக்க வேண்டும். ஆக ஒன்றும் இல்லாமலிருந்து ஒரு புதிய வாழ்க்கை தொடங்கக்கூடிய ஒரு சூழல். ஏனென்றால் அவங்க சொந்த தேசத்தில் நிச்சயமாய் அவங்களுக்கு ஒரு நிலம் நில உடைமை இருந்திருக்கலாம். ஆனா புதிய இடத்துக்கு போறாங்க, சொந்தமா அவங்களுக்கு எதுவுமே இருக்காது, சொந்தமா இடம் இருக்காது. அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கான போதிய பொருளாதார ஆதாரங்கள் இல்லாம இருக்கும். அப்படிப்பட்ட வேளையில அவங்க நிச்சயமா பல சவால்களை சந்தித்திருந்திருப்பார்கள். ஆக இவ்வாறு தன் மகனுக்காக வலிகளை தாங்கினார்கள் என்று சொல்லலாம். இன்னும் பார்க்கின்றோம், அதே வலிகளை தாங்குகின்ற தாய் உள்ளத்தை இது அன்னை எலிசபெத்து மீது அங்கே கொண்டிருந்ததை பார்க்கலாம். ஆக தான் வேதனையுற்றால் பரவாயில்லை, இந்த எலிசபெத்து அங்கே பேணி பராமரிக்கப்பட வேண்டும் என்று ஒரு தாய் உள்ளத்தோடு இந்த வலிகளை தாங்கி அவர் பயணத்தா பயணித்தார் என்று கூட பார்க்கிறோம். ஆக இந்த தாய் உள்ளம் நமக்கு வேண்டும். வலிகளை தாங்குகின்ற ஒரு தாய் உள்ளம். அப்பிள்ளை வளர வேண்டும். அப்பிள்ளை பிள்ளை வளருவதற்காக என்னுடைய செலவினங்களை நான் குறைப்பேன். ஆடம்பர செலவுகளை தவிர்த்து இந்த பிள்ளைகளுக்காக கொஞ்சம் சேமிப்பில் நான் ஈடுபடுவேன் என்று இருக்கின்ற ஒரு தாய் உள்ளம் இது குடும்பங்களில் மிக தேவை என்பதை நாம் எண்ணி பார்த்து அழைக்கப்படுகிறோம் மக்களை. எனவே நம் வாழ்க்கையில நிச்சயமாய் பல போராட்டங்கள் இருக்கும். பிள்ளைகளை பிள்ளைகளுக்கு தேவையான ஞானத்தை ஊட்டி வளர்க்கின்ற போதும் சரி, பிள்ளைகளுக்கு தேவையான கற்றுக் கொடுக்கின்றது போதும் சரி, பிள்ளைகளுக்கு தேவையான பொருள் ஈட்டுகின்ற போதும் பல சவால்கள் வரும். ஆனாலும் நாம் சோர்ந்து விடக்கூடாது என்பதையும் நாம் எண்ணி பார்க்க அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் பார்க்கிறோம், ஒன்று கொரிந்தியர் புத்தகம் ஏழு பத்து பதிமூன்றுல பார்க்கிறோம். அங்கே கடவுள் சொல்வார், இதோ உங்களுடைய வலிமைக்கு மேல் நான் உங்களை சோதனைக்கு உள்ளாக்க விட மாட்டேன். சோதனை வருகின்ற போது அதை தாங்கிக் கொள்ள முழு பலனை உங்களுக்கு தருவேன். ஆக உங்களுடைய வலிமைக்கு மேல் உங்களுடைய ஆற்றலை கடந்து பெரிய ஒரு சோதனை உங்களுக்கு வராது. உங்களுடைய வருகின்ற சோதனைகள் எல்லாம் நிச்சயமாக உங்களால் கடந்து போகக்கூடிய ஒன்றாக தான் இருக்கும். எனவே பயப்பட வேண்டாம், வலிகளை தாங்க முயற்சிடுங்கள். உங்களுடைய குடும்ப வாழ்வுக்காக, குடும்ப சந்தோஷத்துக்காக வலிகளை தாங்குங்கள் என்று வார்த்தைகள் நமக்கு வருவதை பார்க்கிறோம். மக்களை கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். குடும்பங்கள் குடும்பங்களை நிறைய நேரங்கள்ல இதோ கணவருக்கும் சரி இல்லை துணைவிக்கோ ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கிறது அப்படின்னா உடனே ஒரு விவாகரத்துக்கு செல்லக்கூடிய ஒரு சூழல் இருப்பதை பார்க்கிறோம். ஆனால் அப்படி அல்ல, நான் வலிகளை தாங்குவேன், என்னதான் இருந்தாலும் என்னுடைய மனைவி எனக்கு ஆசீர்வாதமானவள், கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு சொத்து என்று இதே போல மனைவியும் தன்னுடைய கணவரை பார்க்கக்கூடிய ஒரு சூழலில் உருவாக நாம் அழைக்கப்படுகிறோம். மக்களை என்னதான் பார்க்கிறோம். குறிப்பா சாமுவேலுடைய தாய் அன்னா, இது எனக்கு குறைபாடு இருக்கிறது, இதை நான் பிள்ளை பெற முடியாமல் இருக்கிறேன் என்று மிகுந்த வேதனையோடு அழுது கொண்டிருக்கிற போது அவருடைய தந்தை அவருடைய கணவர் எல்கானா ஆறுதல் சொல்வார். ஏன் அழுதுட்டு இருக்கிற, ஏன் அழுது கொண்டிருக்கிறாய், இதோ நான் உனக்கு பத்து புதல்வர்களுக்கு சமம் அல்லவா அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆறுதல் சொல்வார். ஆக என் அன்பு உனக்கு இருக்கிறது, ஏன் அழுகிறாய் என்று ஆறுதல் சொல்கின்ற ஒரு கணவனை நாம் பார்க்க முடியும். ஆக ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு ஒரு தாயாகவும், ஆக தாய் ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு ஒரு தாயாகவும், ஒரு மாமன் மாமியார் தன்னுடைய மருமகளுக்கும் மருமகனுக்கும் ஒரு தாயாக தந்தையாக இவ்வாறு இருக்க நம்ம முயற்சி எடுக்கிறோம். ஆக இது நிச்சயமாக வழிகளாக இருக்கலாம். நம் பிள்ளைக்கு ஒன்று என்றால் அது நமக்கு எளிதாக இருக்கும், பிள்ளைக்காக இரக்கம் காட்டுவது. ஆனால் பிள்ளை அல்லாத வேறு ஒருத்தருக்கு இரக்கம் காட்டுவது நிச்சயம் வழி நிறைந்ததாக இருக்கலாம். ஆனால் அவ்வாறு வலிகளை தாங்க முயற்சி எடுக்கிற போது அது நிச்சயமாக ஒரு தாய் இல்லத்தினுடைய உச்சத்தை நாம் அடைகிறோம். அதில் கிடைக்கின்ற ஒரு சந்தோஷம் வேறு எதுவும் கிடைக்காது. மக்களே, இரண்டாவது வலிகளை தாங்குகின்ற வேளையில் நாம் நம்முடைய ஆசைகளையும் கொஞ்சம் நிறுத்த கொஞ்சம் பழக வேண்டும். மக்களை, நம் அன்னை தன் மகன் இயேசுக்காகவும் அவர் தன்னுடைய ஆசைகளையும் அவர் துறந்தார் என்றும் நாம் சொல்லலாம். நன்றாக பார்க்கிறோம். அன்னை மரியா இதோ நம் ஆண்டவரை அவங்க கருவுற போறாங்க என்ற செய்தி கபிரியேல் தூதர் மூலமா செய்தி கொடுக்கப்படுவதற்கு முன்னதாக அன்னை மரியா என்ன மனநிலையோடு இருந்தாங்க? திருமணம் முடிக்கணும், சூசையப்பரை திருமணம் முடிக்க வேண்டும், மன வாழ்வை தொடங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நிச்சயம் இருந்திருப்பார்கள். ஆனால் இதோ இறைவனுடைய திருவுளம், இதோ இறைவன் மனித உருவாக மனுர் எடுக்கப் போகிறார் எனில் ஆக என்று செய்தி கேட்டபோது அதற்காக தன்னுடைய எல்லா கற்பனைகளையும் அன்னை உடைத்தார். வேண்டாம், சரி, இந்த உலகம் பார்க்கின்றபடி இனி எனக்கு வாழ்க்கை கிடையாது என்று முடிவாகிவிட்டது, சரி பரவாயில்லை, இந்த ஆசை எனக்கு வேண்டாம் என்று ஒதுக்கினாள் என்று பார்க்கிறோம். ஆக உலகத்தின் மத்தியில் அவர்கள் கணவன் மனைவியாக இருந்தார்கள், ஆனால் கணவன் மனைவியாக வாழவில்லை என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆக சூசையப்பர் இந்த தாய் அன்னை மரியாவையும் மகன் இயேசுவையும் பராமரிப்பதில் முக்கியமான பணி கடவுள் கொடுத்தார், அந்த பணியை செய்து கொண்டிருந்தார். அதே போல் அன்னையும் தன்னுடைய வாழ்வில் தனக்குரிய பணியை அவர் செய்தார் என்று பார்க்கிறோம். ஆக தனக்காக, கடவுளுக்காக, மேலும் தன்னுடைய பிள்ளைக்காக தன் ஆசைகளை அங்கே துறக்கின்ற ஒரு தாய் உள்ளம் நம் அன்னையிடம் இருந்தது. ஆக அந்த உள்ளம் நம்மிலும் இருக்கிறதா? பிள்ளைகளுக்காக, பிள்ளையோட வளர்ச்சிக்கு சில நேரங்களில் நம்முடைய ஆசைகள் தடையாக இருக்கலாம். அந்த தடைகளை நாம் எப்படி பார்க்கிறோம்? அதை நம்முடைய ஆசைகளை கொஞ்சம் ஒதுக்கி வைத்து பார்க்கிறோமா என்று கொஞ்சம் சிந்தித்து பார்க்கலாம். ஏனென்றால் அதிகமாக பார்க்கிறோம், நம்ம எல்லாருட்டையும் அதிகமாக இந்த ஊடகம் நமக்கு நம்முடைய மனதை ஒரு மாதிரி அடிமைப்படுத்துகின்ற ஒரு சூழலை பார்க்கிறோம். ஆக நம்ம எல்லோருமே தனித்தனி தீவாக வாழ்கிறோம். அவ்வாறு அல்லாமல் இல்லை, என் வாழ்வு, என்னுடைய நேரங்கள் முழுவதும் என்னுடைய பிள்ளைக்காக அப்படி கொடுத்து வாழ்கிற ஒரு சூழல் நமக்கு இருக்கிறதா என்று சிந்தித்து பார்க்கும் இந்த தியாக உள்ளம் நமக்கு அழைப்பு தருகிறது. இரண்டாவது, மூன்றாவது பார்க்கிறோம், இந்த அன்னையினுடைய இந்த தியாகத்தில் பார்க்கின்ற போது தன் பிள்ளை தன்னை வெறுத்தாலும் இதை என் அன்பு என் பிள்ளைக்கு உண்டு என்று எண்ணுகிற ஒரு அன்பை இந்த அன்னையிடம் பார்க்க முடியும். மக்களை பார்க்கின்ற போது குறிப்பா இந்த மத்தேயு நற்செய்தி ஏழு பன்னிரெண்டு நாற்பத்தி எட்டுல பார்க்கிறோம். குறிப்பா அன்னை இயேசு சந்திக்க போகின்ற போது அங்கே இயேசு அவரை கண்டுக்கொள்ள கண்டுக்காத வண்ணம் இருந்தது போல பார்க்கிறோம். உதாரணமாக, இதோ யார் என் தாய், யார் என் சகோதரர்கள், இதோ நீங்கள் தான் என் தாயும் என் சகோதரர்களும், இறை வார்த்தை கேட்டு அதன்படி நடக்கின்றவர்களை என் தாயும் என் சகோதரர்கள் என்று கடவுள் சொல்கிறார். ஆக இவ்வாறு இயேசு எப்பொழுதுமே தன்னுடைய போதையின் போது போதனையின் போது இதோ ஒவ்வொரு ஓமையை ஒப்புப்படுத்தி சொல்கின்ற ஒரு பழக்கத்தை வைத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் இங்கே அன்னை அதை நிச்சயமாக நேரடியாக முதலில் உணர்ந்து கொள்ளாமல் இருந்திருப்பார். ஆனாலும் இதோ மேலோட்டமாக நிச்சயம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அன்னை அந்த வருத்தத்தை எப்பொழுதும் நெஞ்சில் தாங்கி வைக்கவில்லை. தன் மகன் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணம் அன்னையிடம் இருந்தது. எனவே பார்க்க எனவே தொடர்ந்து பார்க்கிற போது இயேசுடைய சீடர்கள் எல்லாம் அவரை விட்டு போனார்கள். ஆனால் அந்த அன்னை மட்டும் இயேசுவோடு இருந்தார். அது மட்டுமல்ல, இயேசு விட்டு சென்ற பணியை தொடர்ந்து தன்னுடைய சீடர்கள் செய்ய வேண்டும் என்று இயேசு விரும்பினார். அந்த பணிக்கு கூட அன்னை மரியாதான் அவர்களை ஒருங்கிணைத்தார் என்று பார்க்கிறோம். ஆக என் பிள்ளை என்னை வெறுத்தது போல தெரிந்தாலும் நான் என் பிள்ளை வெறுக்க மாட்டேன், என் அன்பு என் பிள்ளைக்கு உண்டு என்று ஒரு உணர்வு அன்னையிடம் இருப்பதை பார்க்கிறோம். ஆக இந்த உணர்வு தான் இயல்பாக நாம் எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் அந்த உணர்வு ஓட பிள்ளைகளை நாம் பார்க்கிறோமா என்று கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் சில நேரங்களில் பிள்ளை நமக்கு ரெண்டு மூன்று பேர் இருக்கலாம். எந்த பிள்ளை நம்மை ரொம்ப ரொம்ப நல்ல முறையில் கவனிக்கிறாங்களோ, தங்களுடைய உடைமைகளால் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அவங்க மேல சில நேரங்கள் அன்பு நமக்கு வரலாம். ஆக எந்த பிள்ளை நமக்கு தன்னுடைய உடைமையால் நமக்கு பணிவிடை செய்யாமல் இருக்கிறாங்களோ அவங்கள பார்த்தா சில நேரங்களில் வேண்டாம் வெறுப்போட பார்க்கலாம். ஆனால் நாம் அப்படி பார்க்காமல், பாரபட்சம் பார்க்காமல், ஆனாலும் இது என் பிள்ளைதான் என்று எந்த ஒரு தாயும் தந்தையும் பார்க்கிறார்களோ அவர்கள் நம் அன்னையை போல தாயுள்ளம் கொண்டிருக்கிறார்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். எண்ணி பார்க்கும் மக்களே, எனவே பிள்ளைகளுடைய வளர்ச்சியிலும் சரி, இதோ நம்முடைய ஊரில் இருக்கின்ற அனைவருடைய வளர்ச்சிக்கும் நாம் தாயுள்ளத்தோடு அவர்களை நெருங்குகிறோமா, தியாகங்கள் நாம் செய்ய தயாராக இருக்கிறோமா என்று எண்ணிய வண்ணம் நம்மை ஒப்புக் கொடுப்போம். அத்தகைய வேண்டுதலோடு இப்பலிகளை சிறப்பாய் நாம் வாய்ந்து மன்றாடுவோம்.